உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி தான் சொல்றீங்க, ஆனா எந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கல, எந்த மாற்றமும் இல்ல, எந்த பலனும் இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அதிர்ஷ்ட பலன்கள் நடந்தே தீரும். என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும்னு பார்த்தா, தொழில் ரீதியா ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். தொழில் வளம் நன்றாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தா, ஒன்னு தொழில், இன்னொன்னு பணம், மற்றொன்று குடும்பம். இந்த மூணு மட்டும்தான் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பிரச்சனையா இருந்திருக்கும். ஆனா இந்த 2025ஆம் ஆண்டுல எல்லா பிரச்சனையும் தீர்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுது. ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல தொழில் உங்களுக்கு அமைய போகிறது. இல்ல இப்ப நீங்க செஞ்சிட்டு இருக்க தொழிலே உங்களுக்கு நல்ல வாய்ப்பினை கை கொடுக்கும். உங்களுடைய தொழில் பிரபலமாக இருக்கும். அந்த மாதிரியான தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த 2025ஆம் ஆண்டுல கடகராசிக்காரர்களுக்கு தீரப்போகுது. தொழில் பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப நல்லபடியா இருக்கும். உங்களுடைய தொழில் நல்லபடியா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வருமானமும் சரியான முறையில இருக்கும். அஷ்டம சனி காலகட்டத்துல கடகராசிக்காரர்கள் ஆடி போயிருந்தாலும் இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பா ஒரு ஆறுதலை உங்களுக்கு தந்தே தீரும். ஆண்டின் ஆரம்பத்துல இருந்தே ஒரு நல்ல பலன்கள் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். தொழில் பிரச்சனையில இருந்து வந்த குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாமே விலகி தொழில் ஒரு சாதகமான நிலைக்கு வரப்போகுது. தொழில் மாற்றம் செய்யறவங்க, இல்ல தொழிலை மாத்துறவங்க, இல்ல புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன் ஏற்படும். அதே போல கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானம் அதிகப்படியாக இருக்க போகிறது. கடந்த ஆண்டு நீங்க எவ்வளவு வருமானம் இருந்திருந்தாலும் சரி, இந்த 2025ஆம் ஆண்டுல இருந்து கண்டிப்பா வருமானமானது உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். தொழில் வருமானம் ரெண்டுமே நல்லபடியா இருக்கிற பட்சத்துல அடுத்து நீங்க எதிர்பார்க்கறது குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நிம்மதியே இல்லை அப்படின்ட்டு கடகராசிக்காரர்கள் ரொம்ப பேர் புலம்புறீங்க. ஆனா இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பா ஓரளவு நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அஷ்டம சனி காலகட்டத்துல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்த கடகராசிக்காரர்கள் இந்த 2025ஆம் ஆண்டுல கண்டிப்பா ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். மன நிறைவு, மன தெளிவு, மன நிம்மதி, சரியான முடிவெடுக்கக்கூடிய தருணம், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும்.
குடும்பத்துல பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்த கடகராசிக்காரர்கள் என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக தீர்ந்துகிட்டே வருது. இந்த 2025ஆம் ஆண்டுல கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அதே போல கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏதாவது வம்பு வழக்குகள் வந்தாலும் கொஞ்சம் அமைதியான முறையில இருங்க. கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க. இதை மட்டும் நீங்க கடைபிடிச்சாவே கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். நீங்க அமைதியான முறையில, சாந்தமான முறையில, சரியான முறையில இருந்தாலும் உங்களுடைய கோபத்தை தூண்டி, கடந்த கால பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தூண்டி உங்களை வெறுப்பேத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரி கண்டிப்பா உங்களுடைய உறவுகள் செய்வாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு பொறுமையா நிதானமா இருந்தா கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நட்டம்? அது மாதிரிதான் உங்களுக்கு வேண்டாதவங்க இல்ல வேண்டியவங்க யாராக இருந்தாலும் உங்களை வெறுப்பேத்துற மாதிரியோ கோபப்படுத்துற மாதிரியோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த இடத்தை விட்டு விலகிடுங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பிரச்சனை எல்லாமே படிப்படியா தீர்ந்துட்டே வரும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வளர்ச்சியை கண்டு ரொம்ப பேர் போராமப்படுவாங்க. முதல்ல கடகராசிக்காரர்கள் வளர்ந்தாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. எப்படியாவது இவங்களை கீழே தள்ளணும் அப்படின்னே நினைப்பாங்க. அதனால எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருங்க. உங்களுடைய ரகசியங்களை யாருகிட்டையும் பகிராதீங்க. இயற்கையாகவே கடகராசிக்காரர்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகூலம் இருக்கு. இது நாள் வரை நீங்க எவ்வளவு பிரச்சனையில மாட்டியிருந்தாலும் சரி, எவ்வளவு தவறான பாதைக்கு சென்றிருந்தாலும் சரி, இந்த 2025ஆம் ஆண்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லபடியாக இருக்கும். நம்பர் 1, நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தா உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது தொடங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. ரெண்டாவது, உங்களை கோவப்படுற மாதிரி யார் நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதிர்க்க வேண்டாம். மூணாவது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல செலவுகள் இதனால் வரை நீங்க செஞ்சிருக்கலாம். இனி அந்த செலவையெல்லாம் குறைச்சிட்டு உங்களுடைய வருமானத்தை சரியான முறையில சேமிக்க திட்டமிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல கடகராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். அதனால ஹெல்த் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது நாள் வரை எவ்வளவோ விஷயங்கள் உங்களுக்கு தடை பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பா அந்த தடை பாதிப்பு எல்லாமே விலகிடும். திடீர் பல அதிர்ஷ்டங்கள், திடீர் பல வெற்றிகள் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில வந்தே தீரும். இந்த கடகராசியில பிறந்து தைரியம் குறைவா இருக்கிறவங்க, ரொம்பவே பயந்த சுபாவம் இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுங்க. இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், கவலைகள், சோர்வுகள் எல்லாமே நீங்கிடும். எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். முடிந்த அளவு செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான தரிசனம் பண்ண பாருங்க. ஏன்னா கடகராசியில நீசமடையக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். முழுமையான தைரியத்தை தரக்கூடியவர். அதனால கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு. முருகனை நம்புங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டுனே சொல்லலாம். கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கண்டிப்பாக ஒரு நல்ல தரமான வாழ்க்கை இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைய போகிறது. எல்லா செயல்களிலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் சரியான முறையிலும் இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி, ஒரு ராஜ வாழ்க்கையை கடகராசிக்காரர்கள் அனுபவித்தே தீருவீர்கள். அது மட்டும் இல்லாம முருகனும் உங்களுக்கு கண்டிப்பாக துணை இருப்பார். உங்களை நம்புங்க, முருகனை நம்புங்க, கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே அமையும். மேலும் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.